அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே திருமண விஷயத்துல தான் பெரும்பாலான ஜோதிடர்களும் சரி வாடிக்கையாளரும் சரி தடுமாறுகிறார்கள். திருமணம் எப்பொழுது கணிக்க தெரியாத அந்த குரு பயிற்சி நடக்கும், அந்த குரு பயிற்சி நடக்கும். ஒரு 5-6 வருஷமாக வரன் தேடுவருடைய ஜாதகத்தை நிறையா நம்ம பார்த்துருக்கோம். குரு பயிற்சிகள் பெரும்பாலும் திருமணத்தை நடத்தி விடுவதில்லை. எல்லா சம்பவங்களுமே தசாபுத்திகளின் அடிப்படையில் தான் நடைபெறுகிறது என்பதை நாம் ஒத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும். தசாபுத்திகள் தான் வாழ்க்கை சம்பவங்கள் நடக்கிறது. கோச்சாரத்தில் குரு 2, 5, 7, 9, 11 வந்தால் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லா நிலையிலும் எடுபடாது. கண்டிப்பாக தசாபுத்தி ஒத்துழைக்கணும். நல்ல தசாபுத்திகள், அதாவது சுக்கிரன் சுக்கிரன் வீடுகள் இருக்கும் கிரகங்களின் தசாபுத்திகள், இந்த காமத்திரிகோணம் 3, 5, 7, 9, 11 காமத்திரிகோணம் இருக்குது. தசாபுத்திகள் நடக்கும்போது தான் ஒருவருக்கு திருமணம் நடக்கும். அதே சமயத்தில் லக்கண ராசிக்கு 7ஆம் வீட்டோடு சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டால் திருமணம் கண்டிப்பாக தாமதமாக தான் நடக்கும். பெண்ணாக இருந்தால் 30 வயதுக்கு மேலும், ஆணாக இருந்தால் 35 வயதுக்கு மேல் தான் அந்த திருமணம் என்பது நடக்கும். சரிங்களா? சிலர் வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷமாக வரணும்னு பார்க்குறேன், 7 வருஷமாக வரணும்னு பார்க்குறேன்னு வரணும் அமைய மாட்டேங்குது. சரியான ஜோதிடர் திருமணம் எப்பொழுது நடக்கும் என்பதை துல்லியமாக சொல்ல முடியும். தசாபுத்தி அந்தரங்களின் வழியாக கண்டிப்பாக நாம் சொல்லலாம். இதை உதாரண ஜாதகத்தினால் நாம் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 5/3/1994 12:18 AM அளவில் பிறந்திருக்கார். மகர ராசி, திருவோண நட்சத்திரம், கும்ப லக்னம். லக்னத்தில் சனி, 3இல் செவ்வாய் கேது, 4இல் சூரியன், 5இல் புதன் சுக்கிரன், 9இல் குரு ராகு, 12இல் சந்திரன். இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு. இங்கே லக்னத்துக்கு 7ஆம் வீட்டை சனி பார்க்கிறார், செவ்வாயும் பார்க்கிறார். ராசிக்கு 7ஆம் வீட்டை செவ்வாயும் பார்க்கிறார். எனவே ராசி லக்னத்துக்கு 7ஆம் வீட்டோடு சனி செவ்வாய் சம்பந்தப்படுவதால் இந்த ஜாதகருக்கு, இந்த பெண் ஜாதகர் இவருக்கு 30 வயதுக்கு மேல் தான் திருமணம் நடக்கும். 30 வயதுக்கு முன்னால் திருமணம் நடக்காது. சும்மா அந்த பரிகாரம் பண்ண, இந்த பரிகாரம் பண்ண, அது இந்த ஹோமம் பண்ண, இந்த எதுவுமே நடக்காது. அதாவது நடக்கும் சம்பவங்கள் எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுதான். நாம் பிறக்கும் போதே இந்தந்த வயது தான் நமக்கு இந்தந்த நடக்கும் என்பது ஜாதகத்தை ஆராய்ந்தால் கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு 7ஆம் வீட்டோடு சனி, ராசிக்கு 7ல் செவ்வாய், இது மாதிரியான அமைப்புகள் தொடர்பு கொள்ளும் போது இந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். சரி, சுக்கிரன் வீட்டில் இருக்கும் இந்த ராகு திசையில் திருமணம் நடைபெறும் என்றால் 7ஆம் வீட்டோடு சனி செவ்வாய் சம்பந்தப்படுவதாலும் ராகு அந்த செவ்வாயின் பார்வையை பெற்றிருப்பதாலும் ராகு திருமணத்தை நடத்தி வைக்க மாட்டார். சரி, இப்பொழுதுதான் குரு திசை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த குரு திசை சுய புத்தியிலேயே இந்த ஜாதகருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு விட்டது. சுக்கிர அந்தரத்தில் திருமணம் தேதி குறிக்கப்பட்டது. இப்போ திருமணம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. குரு எப்படி திருமணம் தருகிறார்? சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். அவரே குடும்பஸ்தானாதிபதியான 2ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறார். அவர் 2ஆம் வீட்டுக்கு 8இல் மறைந்தாலும் தன்னுடைய 2ஆம் ஆதிபத்தியத்தை தந்துதான் ஆக வேண்டும். அதுபோல காமத்திரிகோண பாவமான 11ஆம் இடத்தின் அதிபதியாகவும் குரு இருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு திருமணம் நடந்தால் என்ன நடக்கும்? அடுத்தது புத்திர பாக்கியம் நடக்கும். அந்த புத்திர காரகனாகவும் குரு இருக்கிறார்.
எனவே குரு திசை சுய புத்தியிலேயே இந்த ஜாதகருக்கு திருமணம், புத்திர பாக்கியம் போன்ற விஷயங்கள் எல்லாமே நடந்துவிடும். ஏன்னா 5ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். 1, 5 9ஆம் வீட்டில் குரு இருக்கிறார். 1ஆம் வீட்டில் பார்க்கிறார், லக்னத்தை பார்க்கிறார், லக்னத்தில் இருக்கும் சனியையும் பார்க்கிறார், 5இல் இருக்கும் புதன் சுக்கிரன் இருவரையும் பார்க்கிறார். எனவே இங்கே 7ஆம் வீட்டோடு சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டாலும் திருமணம் தாமதமாக சுக்கிரன் குருவுடன் பார்வையில் இருப்பதாலும் லக்னம் குருவின் பார்வையில் இருப்பதாலும் லக்னாதிபதி குருவின் பார்வையில் இருப்பதாலும் இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை தாமதமாகிறது தவிர திருமண வாழ்வு நன்றாகவே இருக்கும். ஏனென்றால் குரு என்ன இருந்தாலும் அவர் லக்கண பாவியானாலும் ஒரு இயற்கை சுபர் என்ற முறையில் அவர் திரிகோணத்தில் அமர்வது ஒரு நல்ல நிலை. எந்த ஒரு ஜாதகத்திலுமே குரு சுக்கிரன் போன்ற சுபர்கள் திரிகோணத்தில் அமர்வது நல்லது. கேந்திரங்களில் அமர்வதை விட திரிகோணத்தில் அமர்வது நல்லது. பாபர்கள் கேந்திரங்களிலும் சுபர்கள் திரிகோணங்களிலும் அமர வேண்டும் என்பது இதற்காகத்தான் கூறப்பட்டது. எனவே இந்த குரு பயிற்சி நடந்துடும், அந்த குரு பயிற்சி நடந்துடும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஜாதகருக்கு ராசிக்கு 6இல் தான் குரு சஞ்சரிக்கிறார். தற்பொழுது திருமணம் நடைபெறுகிறது. 8இல் சஞ்சரிக்கும் போதும் திருமணம் நடைபெறுகிறது. தசா புத்திகள் தான் மெயின். தசா புத்திகளுக்குள் தான் எல்லாமே அடங்கி இருக்கிறது. கோச்சார கிரக நிலைகள் அதற்கு ஒத்துழைக்குமே தவிர பெரும்பாலும் தசா புத்திகள் வாழ்க்கை சம்பவங்கள். இங்கே ராசிக்கு 6ல் குரு இருக்காது. ஜாதகர் கேட்டீங்கன்னா ஜோசியர் பெரும்பாலும் ஜோசியர் என்னம்பாங்க, இது குரு பலன் இல்லை, திருமணம் செய்யக்கூடாது, அப்படியெல்லாம் கிடையாது. தசா புத்திகள் குரு எதை தர கடமைப்பட்டவர்? குரு 2ஆம் அதிபதியாக ஆதிபத்திய ரீதியாக குடும்பத்தை தர கடமைப்பட்டவர். 11ஆம் அதிபதியாக காமத்திரிகோண பாவத்தை தர கடமைப்பட்டவர். அடுத்தது தன்னுடைய காரகமான புத்திர பாக்கியத்தை தர கடமைப்பட்டவர். எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். சுக்கிரன் வீட்டில் இருக்கும் கிரகங்கள் பெரும்பாலும் திருமணத்தை நடத்தி வைப்பதை நிறைய ஜாதகங்களில் பார்த்திருக்கிறோம். அதுபோல எனவே ஒரு ஜாதகத்தை கணிக்கும் போது இவருக்கு எப்பொழுது திருமணம் நடக்கும்? இதே சனி செவ்வாய் 7ஆம் வீட்டோடு சம்பந்தப்படாமல் இருந்திருந்தால் திருமணம் முன்னதாகவே நடந்திருக்கும். இங்கே சனி செவ்வாய் 7ஆம் வீட்டோடு சம்பந்தப்பட்டாலும் 30 வயசுக்கு மேலே ஜாதகத்தை கொண்டான்னு சொல்லிடலாம், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. எனவே தசா புத்திகள் தான் நடக்கும் சம்பவங்களை சுட்டிக்காட்டும் என்பதற்கிணங்க இந்த ஜாதகருக்கு குரு திசை சுய புத்தியிலேயே திருமணம் நடக்க இருக்கிறது. திருமணம் நடந்தவுடன் குரு புத்திரபாக்கியம், அதை அடுத்த வருடமே புத்திரபாக்கியம் கிடைத்துவிடும். ஏனென்றால் குரு 5ஆம் வீட்டை பார்க்கிறார், 9இல் இருக்கிறார். எனவே திருமணம் எப்பொழுது என்பதை கணிப்பதற்கு தசா புத்திகளை முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கும்போது சரியான பலன் நமக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.